செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிவித்தேன்.
நான் ஆனே பண்ணலையே. ஆன் பண்ணலையே.
உடனடியா நீங்க வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கறதால முழுசா வந்து அந்த என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க, எந்த மாதிரி வந்து அவருக்கான அந்த பிணை வந்து கொடுத்திருக்காங்க, என்ன கண்டிஷன் அப்படிங்கறது முழுமை எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வழக்கினுடைய சாராம்சம் என்ன? அவர் அமைச்சராக இந்த இருக்கிற கட்சியில் இல்ல, இதுக்கு முன்னால இருந்த அரசாங்கத்துல அதிமுக அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த போது பணம் வாங்கி கொண்டு வேலை அளித்தார் அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. இது ஏதோ 5 நபர் 10 நபர் அப்படிங்கறது இல்ல, ஆயிரக்கணக்கான நபர்கள் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதனாலதான் அரசாங்கத்து தரப்புல அவர் ஒரு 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 முக்கியமான நபர், அதாவது அரசு அதிகாரத்தை தன்னோட அதிகாரத்தை செலுத்தக்கூடிய நபரா இருக்கிறதால சாட்சிகள் பயப்படுவாங்க, அவருக்கு நேரா வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னதாலதான் இத்தனை நாள் வந்து அவர் உள்ள இருந்தாரு, ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் கூட நாங்க இதை எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்துல வந்து விட்னஸ வந்து அவங்க ஹோல்டு பண்றது, மிரட்டுறது அப்படிங்கறதும் நடந்துட்டு தான் இருக்கு. அதுலயும் இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒருபோதும் வந்து அவங்க